வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். அதாவது இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், Champions Trophy நாளைய தினம் இடம்பெற இருக்கின்றது. அதாவது Champions Trophy இதுவரைக்கும் எத்தனை போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன, எத்தனை அணிகள் இதுவரைக்கும் கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்றன, யார் யார் அதிகமாக கிண்ணத்தை சுவீகரித்திருக்கின்றார்கள், அதே போன்று இம்முறை இடம்பெற இருக்கின்ற Champions Trophy திடீர் மாற்றம், அதே போன்று இது இம்முறை இடம்பெற இருக்கின்ற Champions Trophy ரசிகர்களுக்கு மத்தியில் பெரிய எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போட்டியாக அமைகின்றதா, இது தொடர்பாக எல்லாம் நாங்கள் இந்த காணொலியை முழுமையாக அலசி ஆராய இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் Subscribe பண்ணலையா, கண்டிப்பா Subscribe பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் Champions Trophy நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. பாகிஸ்தானிலே முதலாவது போட்டி இடம்பெற இருக்கின்றது. pakistan vs New Zealand அணிகளான போட்டி அது ஒரு புறம் இருக்க, ஆனால் இது மற்ற ஐசிசி தொடர்களை விட வித்தியாசமான ஒரு தொடராக இந்த Champions Trophy காணப்படுகின்றது. அதாவது மற்ற ஐசிசி தொடர்களை பொறுத்தவரையில் ஒரு நாள் உலகக்கோப்பையாக இருக்கலாம், T20 உலகக்கோப்பையாக இருக்கலாம், அதே போல டெஸ்ட் உலகக்கோப்பையாக கூட இருக்கலாம். எந்த போட்டிகளாக இருந்தாலும் முதலிலே ஒரு ஆரம்ப நிகழ்வு ஒன்று இடம்பெறும். அதே போன்று அந்த அணியை பற்றி அறிவிக்கப்படும், அந்த அணியை பற்றி சொல்லப்படும், அணியினுடைய தலைவர்களை பற்றி சொல்லப்படும், அவர்களை பற்றி பெரிதாக பேசு பொருளாக பெரிய பிரம்மாண்டமான மேடைகளினூடாக வைத்துத்தான் இந்த ஐசிசி தொடர்கள் இடம்பெறும். ஆனால் இந்த பாகிஸ்தானில் இடம்பெறுகின்ற இந்த Champions Trophy அவ்வளவு பெரிய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கிடையாது என்பது போல் தெரிகிறது. காரணம், ஒரு ஐசிசி தொடர் வருமாக இருந்தால் வருவதற்கு ஒரு மாசத்துக்கு முன்பதாகவே சமூக வலைதளங்களூடாக அதே போன்று பலராலும் பரவலாக ஒரு பேசு பொருளாக இருக்கும். ஆனால் இந்த Champions Trophy பல பிரச்சனைகள், பல சச்சரவுகள், பல சண்டைகள், பல பிரச்சனைகளுக்கு அப்பால் தான் இந்த Champions Trophy நாங்கள் வைத்தே தீருவோம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் நாங்கள் சாம்பியன் ட்ரோஃபியை வைப்போம் என்பதாக உறுதியாக pakistan கிரிக்கெட் சபை இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட பல குளறுபடிக்கு அப்பால் தான் இந்த Champions Trophy இடம்பெற இருக்கின்றது நாளைய தினம். இந்த Champions Trophy தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பல எதிர்பார்ப்புகள், இதற்கு வேற தொடர்களுக்கெல்லாம் எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்கு ஏசியா நாடுகளுக்குள் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லை. முக்கியமான இரண்டு அணிகள் இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் இல்லை. எந்த அணிகள் என்று சொன்னால் ஆரம்பத்திலிருந்தே Champions Trophy விளையாடி வருகின்ற இலங்கை, அதே போன்று மேற்கிந்திய தீவுகளாகிய இந்த இரண்டு முக்கியமான அணிகளும் இம்முறை இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபியில் இல்லை. குறிப்பாக இலங்கை ரசிகர்கள் முழுவதுமே ஆதரவு தெரிவிக்க மாட்டார்கள். அதே போல மேற்கிந்திய தீவுகள் ஒரு புறத்துல இந்தியா விளையாடுகின்றது Champions Trophy, மறுபுறத்துல பாகிஸ்தானில் இடம்பெறுகின்ற Champions Trophy, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கும் பொழுது இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்கின்றனவா என்று நாங்கள் கேட்டால் அது ஒரு கேள்விக்குறி. என்னைய பொறுத்தவரையில 100க்கு ஒரு 50% கூட எதிர்பார்ப்பு இந்த சாம்பியன் ட்ரோஃபியில் இல்லை என்றுதான் நான் நினைக்கிறேன் ரசிகர்களுக்கு மத்தியில். இந்த சாம்பியன் ட்ரோஃபியை பொறுத்தவரையில இதுவரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதல் முதலாக 1998ஆம் ஆண்டு இடம்பெற்றது முதலாவது போட்டி. இது சவுத் ஆப்பிரிக்காவிலே ஒரு கட்டத்தை ஒரு கட்டத்திலே இந்த Champions Trophy 2 வருடங்களுக்கு ஒரு முறை என்பதாக மாறி, 4 வருடங்களுக்கு ஒரு முறை என்பதாக மாறி, 5 வருடங்களுக்கு ஒரு முறை என்பதாக மாறி, தற்பொழுது 2017ஆம் ஆண்டுக்கு பிறகு கிட்டத்தட்ட 8 வருடங்களுக்கு பிறகுதான் இந்த Champions Trophy மீண்டும் இடம்பெறுகின்றது. முதலாவது Champions Trophy 1998ஆம் ஆண்டு இடம்பெற்றது. இதிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி வெற்றி பெற்றார்கள். அவர்களுடைய வாழ்நாளிலே இதுதான் முதலாவது வெற்றி, முதலாவது ஒரு கிண்ணம், ஐசிசி கிண்ணம். இதற்கு பிறகு அவர்கள் கிண்ணத்தை சுவீகரித்தது கிடையாது. அதே போன்ற நியூசிலாந்து அணியும் 2000ஆம் ஆண்டு சாம்பியன் ட்ரோஃபியை வென்றிருந்தார்கள். அதற்கு அடுத்தபடியாக அவர்கள் டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பினுடைய அந்த கிண்ணத்தை வென்றிருந்தார்கள். அது தவிர வேறு எதுவுமே வென்றது கிடையாது. அதே போன்று 2002ஆம் ஆண்டு இடம்பெற்ற போட்டியிலே இந்தியா இலங்கை பரிமாறிக்கொண்டார்கள், கப்பை பாதி பாதியாக பரிமாறிக்கொண்டார்கள். அதே போன்று 2004ஆம் ஆண்டு மேற்கிந்திய தீவுகள், 2006 ஆஸ்திரேலியா, 2009 மறுபடியும் ஆஸ்திரேலியா, 2023 இந்தியா, 2017 pakistan என்பதாக இவ்வாறு கைப்பற்றிக் கொண்டார்கள். 2025ஆம் ஆண்டு இந்த சாம்பியன் ட்ரோஃபியை கைப்பற்ற இருக்கின்ற நாடுகள் எவை என்பதாக கமெண்ட்ஸ் வாயிலாக நீங்கள் குறிப்பிடுங்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதே போல நாங்கள் இந்த சாம்பியன் ட்ரோஃபியினுடைய பரிசு தொகையை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், முதலாவது இடத்தை பிடிப்பவர்களுக்கு 2.24 மில்லியன் அமெரிக்கா டாலர் வழங்கப்படும். அதே போன்று இரண்டாவது இடம் 1.12 மில்லியன் அமெரிக்கா டாலர். அதே போன்று அரையிறுதிக்கு வரக்கூடிய அந்த 4 அணிகளுக்கும் 5,60,000 அமெரிக்கா டாலர். அதே போன்று ஐந்தாம் ஆறாம் இலக்கத்தில் வருபவர்களுக்கு 3,50,000 அமெரிக்கா டாலர், 7 8 1,40,000 அமெரிக்கா டாலர்கள் வழங்கப்படும். அது மாத்திரமல்லாமல் இந்த 8 அணிகளும், அதாவது இம்முறை Champions Trophy விளையாட இருக்கின்ற 8 அணிகளுக்கும் அவர்கள் பங்கு பெற்றமைக்காக வேண்டி 1,25,000 அமெரிக்கா டாலர் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்க. மொத்தமாக நாங்கள் பார்த்தால் 6.9 மில்லியன் அமெரிக்கா டாலர்கள் மொத்தமாக இந்த சாம்பியன் ட்ரோஃபிக்காக மாத்திரம் செலவழிக்கப்பட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. இதிலே இலங்கைக்கும் அந்த 1,25,000 அமெரிக்க டாலர் கிடையாது. அதே போன்று மேற்கிந்திய தீவுகளுக்கும் அந்த 1,25,000 அமெரிக்க டாலர் கிடையாது. இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான சூப்பரான விளையாட்டு தொகுப்பு உங்கள் அத்தனை பேர்களும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.